பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னதே உண்மை என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் EdapadiPalaniswamy இடையே சட்டசபையில் காரசாரமான விவாதம் நடைபெற்றது. அப்போது பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் தொடர்பாக AIADMK ஆட்சியில் நடவடிக்கை எடுக்காததால் தான் அதனை பற்றி பேசுகிறோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். பொள்ளாச்சி விவகாரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்தோம் என எடப்பாடி பதிலளித்தார். அதற்கு மறுப்பு தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியிருந்தார். இதனால் சபாநாயகர் அப்பாவு இருதரப்பு ஆதாரங்களையும் சமர்ப்பிக்குமாறு தெரிவித்திருந்தார். அதனை ஏற்று இரு தரப்பிலும் ஆதாரங்கள் இன்று வழங்கப்பட்டது. பொள்ளாச்சி விவகாரத்தில் பன்னிரண்டு நாட்களுக்கு பின்னர் எஃப் ஐ ஆர் பதிவு என்பதற்கான ஆதாரங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கான ஆதாரத்தை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தலைமையில் அதிமுகவினர் இருபது பேர் சென்று சபாநாயகரிடம் வழங்கினர். இரு தரப்பினரின் ஆதாரங்களை ஆராய்ந்து பொள்ளாச்சி விவகாரத்தில் தாமதமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னது உண்மை என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து சபாநாயகர் பேச்சுக்கு சட்டசபையில் அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர்.